வணக்கம். nerupputhamizhan mathagaraja திரைப்படம் பொங்கலுக்கு வெளியாக இருக்கக்கூடிய இந்த திரைப்படம் முழுவதுமாகவே பொங்கலுக்கு ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு திரைப்படமாகவே அமைந்திருக்கு. பனிரெண்டு பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி எடுத்திருக்கக்கூடிய இந்த திரைப்படம் என்ன எங்கே இதெல்லாம் அப்படின்னு நாம் எல்லாருமே ஒரு ஏளனமாக கடந்து சென்று விடுவோம் என்பதுதான் உண்மை. ஆனால் அப்படி எது யாரும் கடந்து செல்ல முடியாத அளவிற்கு திரையை சிறப்பாகவே காட்சியமைச்சிருக்கிறாரு இயக்குனர் sundar.c. நகைச்சுவை என்று சொன்னாலே sundar.c தான். அதாவது கமர்ஷியல் திரைப்படங்களை சிறப்பாக இயக்குவதில் தனக்கென ஒரு தனி நிகர் தான் தான் என்பதை sundar.c அவர்கள் மீண்டும் நிரூபிச்சிருக்கிறாரு. ஒரு பழைய படத்தை இன்னைக்கு வெளியிட்டாலும் அந்த திரைப்படத்தை பார்க்க முடியும். நகைச்சுவை படங்களுக்கு என்றுமே பழைய படம் என்று என்கின்ற ஒரு பெயர் இல்லை அப்படிங்கிறத mathagaraja மூலம் நிரூபித்திருக்காரு.